ஆ, இல்ல மாண்டே.
சொல்ல.
பனங்கண்ணை வெட்டி குமிச்சிட்டியப்பா.
அம்மா, குமிக்கணும்னா கிழங்குழி போடணும்னால.
கிழங்கு எப்படி, பெரிய கிழங்குல சின்னதா?
போடணும், ஒரு 1000 கிழங்காவது போடணும்னு நினைச்சிருக்கேன் இந்த வருஷம்.
சரி, எப்படி பச்சை பச்சையா வெட்டி வச்சிருக்கீங்க? இதெல்லாம் முளைக்குமால?
இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கும். நல்லா பழுத்துங்க பாரு, எப்படி இருக்கு மஞ்சள் மஞ்சள்னு.
சரி, சரி.
இது வந்து கொஞ்சம் அங்க பாரு, எல்லாமே பழுத்துட்டு.
ஆ, பழுத்துட்டு.
ஆமா, தெரியுதா? எல்லாம் முக்கா விளைச்சல்.
ஆ.
முக்கா விளைச்சல்ல இருக்கு. நல்லா பழுக்க மட்டும் தான் செய்யணும்.
சரி, அதே அந்த பள்ளத்துல எப்படி போட்டிருக்கா?
இது வந்து தண்ணி தேங்கக்கூடிய இடம்ண்ணே.
சரி.
2 நாள் நல்ல மழை பெஞ்சுதா, தண்ணி தங்கி இது வந்து அந்த தண்ணியில கிடந்து கொஞ்சம் அழுவணும்.
அழுவணும்.
ஆமா, ஏன்னா பனங்காய் வந்து இப்படி இருந்துச்சுன்னா இது பழுத்து தானா கீழே விழுது பழம்.
சரி.
இது இருந்தா உடனே இப்போனாலும் கிழங்குழி போடலாம் இதை.
ஆ.
ஆனா இதை அப்படி போட முடியாது.
இது போட முடியாது.
ஆமா, ஏன்னா இங்க பாரு, இப்படி இப்படி தான் வச்சு நம்ம போடுவோம். தலையில வச்சு போடணும், ஏன் இப்படி நெருக்கி நெருக்கி வைப்போம்.
சரி.
இதை வந்து அப்படி வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
ஆமா, 1000 கொட்டை இந்த கொட்டை போட்டோம்னா இந்த கொட்டை 500 கொட்டை கூட போட முடியாது.
ஆ, அப்படி.
ஆமா, இடம் வந்து நிறைய தேவைப்படும்.
சரி, சரி.
ஆமா.
அதனால தான் அப்படி குமிச்சிட்டா.
அதனால கொஞ்சம் அழுவிட்டுன்னு வச்சுக்க, தண்ணி போட்டு அழுவும்.
ஆ.
அழுவி 2 வாரம் ஆகும் இனிமே.
சரி, சரி.
2 வாரம் ஆகி அழுவிட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம எடுத்து கிழங்குழி உடனே போட்டுடலாம்.
ஆ.
மண்ணை குமிக்கணும்.
ஆ.
மண்ணை குமிச்சு அதுக்கு மேல போடணும்.
பொங்கலுக்கு செழிப்பு தான்.
ஆமா, செழிப்பு பண்ணணும்னே.
ஆ.
ஏற்கனவே போன வருஷம் தான் நம்ம இது என்ன ஒரு அந்த சீசனை பொறுத்து இருக்கு.
ஒரு கிழங்கு என்ன ரேட்ல வைப்பா?
நிறைய கிழங்கு வந்துச்சுன்னா 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி தான் போகும்.
அப்படி கண்டு கண்டு.
ஆமா.
கம்மியான விலைக்கு தான் கொடுப்பானே.
ஆமா, 3 ரூபா அந்த ரேட்டு தான். அதுக்கு மேல யார் இது பண்ணுதா?
ஆ, அதுக்கு கீழே குறைக்க.
நல்ல ரேட் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு வருஷம் 4 ரூபா வரைக்கும் போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு.
சரி, சரி.